தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த பலரும் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் அக்கட்சிகளில் இருந்து விலகி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் இணைந்தனர். இந்நிகழ்ச்சியில் குமரி கிழக்கு மாவட்ட செயலாளரான திரு KT Pachaimal, மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர் திரு லட்சுமணன் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சேலம் பழைய பேருந்து நிலையம் அருகே SDPI கட்சியின் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam போட்டியிடும் 40 தொகுதிகளிலும் அமோக வெற்றி பெறுவது, கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran இன் கரத்தை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது.
தமிழகம் முழுவதும் 40 தொகுதிக்கு கூட்டணி கட்சியாக நாம் அமைந்திருக்கின்றோம். கூட்டணி கட்சியின் சார்பாக டிடிவி அவர்களுடைய கட்சியை சார்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நாம் ஆதரவு தந்து வெற்றியை தேடித் தருவோம் என்று இன்றைய சூழல் சேலம் மாவட்டத்தின் சார்பாக அனைத்து பகுதியிலும் நாம் களப்பணி செய்வோம்.